Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்ப்ப காலத்தில் சாப்பிட வேண்டிய சிறந்த பழங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கர்ப்பம் என்பது பெண்கள் தங்கள் வாழ்வில் கடக்க வேண்டிய பெரிய கடினமான அனுபவம். கர்ப்பத்தின் பக்க விளைவுகள் மற்றும் பிற வலிகளை எதிர்கொள்வதோடு மற்றும் தங்கள் கருவில் இருக்கும் குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக கண்டிப்பான உணவு பழக்கத்தையும் பின்பற்ற வேண்டியிருக்கிறது. கர்ப்பத்திற்கு சத்துள்ள உணவும் காய்கறிகளும் பழங்களும் மிகவும் அவசியம். இவற்றில் விட்டமின்களும் நார்ச்சத்துக்களும் அதிகமாக இருக்கின்றன. சுருக்கமாக சொன்னால் தாய்க்கும் சேய்க்கும் நன்மை அளிப்பவை பல இருக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் அந்த 9 மாதங்களும் கண்டிப்பாக தங்கள் உணவின் பகுதியாக சேர்த்துக்கொள்ள வேண்டிய பழங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். முதலாவதாக வெண்ணெய் பழம், அதாவது avocado. இந்த வெண்ணெய் பழம் ஒட்டுமொத்த உடல் நலத்திற்கும் பல நன்மைகளை அளிக்கிறது. இந்த பழம் கர்ப்பிணி பெண்களுக்கு இன்னும் பல நன்மைகளை அளிக்கிறது. இந்த வெண்ணெய் பழத்தில் ஃபோலிக் அமிலம் அதிகமாக இருக்கிறது. இது கருவில் வளரும் குழந்தைக்கு மூளை மற்றும் முதுகுத்தண்டில் பிறவி குறைபாடுகள் உண்டாவதை தடுக்க உதவுகிறது. ஆரஞ்சு பழத்திலும் ஃபோலிக் அமிலம் அதிகமாக இருக்கிறது. அடுத்ததாக kiwi பழம். kiwi பழத்தில் நார்ச்சத்துக்கள் அதிகமாக உள்ளன. பெரும்பாலான பெண்களுக்கு கர்ப்பத்தின் போது செரிமான பிரச்சனைகளும் மலச்சிக்கலும் ஏற்படும். வெண்ணெய் பழங்களை சாப்பிட்டால் செரிமானத்திற்கும் மலச்சிக்கல் தீரவும் உதவி செய்யும். மேலும் இவற்றில் இருக்கும் நார்ச்சத்து மூலநோய் உண்டாவதை தடுக்க உதவுகிறது. அடுத்ததாக apple. தினமும் ஒரு apple சாப்பிட்டால் மருத்துவரிடம் செல்ல வேண்டிய அவசியமே இருக்காது என்று சொல்வார்கள். apple உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். கருவில் இருக்கும் குழந்தையை பலப்படுத்தவும் உதவுகிறது. இதனால் குழந்தை தனது வாழ்நாளில் மிகுந்த நோய் எதிர்ப்பு சக்தியுடன் இருக்கும். அடுத்ததாக வாழைப்பழம். வாழைப்பழத்தில் பொட்டாசியம் இருக்கிறது. இது கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் அவசியம். கால்களில் பிடிப்பு, வலி உண்டாகாமல் தடுக்க இது உதவுகிறது. மேலும் உடலுக்கு தேவையான திரவங்கள் சமநிலையில் இருக்க உதவி செய்யவும் உடலில் நீர்ச்சத்து சரியான அளவில் இருக்கவும் உதவுகிறது. ஃபோலிக் அமிலம், பொட்டாசியம் மற்றும் இரும்புச்சத்து உள்ள எந்த பழமும் கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் நல்லது. எனினும் உங்களுக்கு குறிப்பிட்ட பழங்களுக்கு ஒவ்வாமை இருந்தால் அல்லது ஒரு பழத்தை சாப்பிடலாமா இல்லையா என்று உறுதியாக தெரியவில்லை என்றால் உங்கள் மருத்துவரிடம் ஆலோசித்துக் கொள்ளலாம். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் உடனே இந்த Tamil Health Tips சேனலை Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.